David வார்னருடைய கடைசி டெஸ்ட் மேட்ச்ல கண் கலங்கி விடை பெற்றிருக்காரு David Warner. டேவிட் வார்னருக்காக சிட்னியில உள்ள ரசிகர்கள் மைதானத்துல வந்து அவரை வழி அனுப்பி வச்சிருக்காங்க. ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த தொடக்க ஆட்டக்காரர் David Warner டெஸ்ட் ODI போட்டியிலிருந்து ஓய்வு பெற போறதா சொன்னாரு. பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்து முடிஞ்ச இறுதி டெஸ்ட் தான் அவருடைய இறுதி டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரியும் அவர் தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. இதனால பாகிஸ்தான் வீரர்கள் வார்னருக்காக இந்த மேட்சை ஜெயிச்சு இந்த தொடரை ஜெயிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இந்த போட்டியில விளையாண்டாங்க. அந்த வகையில David Warner இந்த மேட்ச்ல முதல் இன்னிங்ஸ்ல 34 ரன் அடிச்சு சூப்பரா விளையாண்டார். இரண்டாவது இன்னிங்ஸ்ல 57 ரன் அடிச்சு கடைசி 11 பாலுக்கு ஆஸ்திரேலியா வெற்றி பெற சூழ்நிலை இருக்கும்போது அவுட் ஆயிட்டார். இருந்தாலும் David Warner 57 ரன் அடிச்சு அரை சதம் அடிச்சு பெவிலியன் திரும்பின வார்னருக்கு பாகிஸ்தான் ரசிகர்கள் மரியாதை கொடுத்து வெளில அனுப்புனாங்க. அதே போல வார்னர் சோகத்தோட ரசிகர்கள் மத்தியில தலை வணங்கி வெளில போனார். வெளில போகும்போது ஒரு சின்ன சிறுவனுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ஹெல்மெட் கிளவுஸை அன்பளிப்பா கொடுத்துட்டு கண்ணீரோட உள்ள போனார். ஸோ அதற்கப்புறம் 11 ரன் அடிச்சு ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியா ஜெயிச்ச உடனேயே வார்னர் மைதானத்துக்கு வந்து ரசிகர்களுக்கு நன்றி சொல்லி அவங்க ஃபேமிலி கூட எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்கள் அவங்க ஜெர்சியில சைன் போட்ட ஒரு ஜெர்சியை அன்பளிப்பாக வார்னருக்கு கொடுத்தாங்க. இறுதியாக கிரவுண்டில் இருந்த மக்கள் அனைவருமே கிரவுண்டுக்குள்ள வந்து சிஎஸ் வெற்றியையும் வார்னருடைய கடைசி டெஸ்ட் மேட்சையும் கொண்டாடினாங்க. இது ஒரு சிறந்த தருணமாக வார்னர் கெரியர்ல இருக்கிறதா வார்னர் சொல்லியிருக்கார். ஸோ இந்த போட்டி முடிஞ்சதுக்கு பிறகு கண் கலங்கி பேசிய வார்னர், என்னுடைய குடும்பத்துக்காக தான் நான் ஓய்வை இவ்வளோ சீக்கிரமாக எடுக்கிறேன். நான் வேர்ல்டு கப்லேயே இந்த ஓய்வு கொடுத்து முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் நான் ஓடிஐ டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறேன். இந்த தருணத்தை என்னால் ஏற்க முடியலை, மறுக்க முடியலை. இருந்தாலும் ஒவ்வொரு வீரரும் ஒரு நாள் ஓய்வு பெற வேண்டும். ஸோ அந்த நாளாக எனக்கு இந்த நாள் இருக்குது. இதுக்கப்புறமும் நான் கிரிக்கெட்டில் என்னுடைய பங்களிப்பை நாட்டுக்காக கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வார்னர் அவர்கள் ரொம்ப எமோஷனலாக கண் கலங்கி ஓய்வுக்கு பிறகு பேசியிருக்காரு. வார்னர் இடத்த ஆஸ்திரேலியா அணியில யாருமே நிரப்ப முடியாதுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு வார்னர் டெஸ்ட்ல பல சம்பவங்கள் சாதனை படைச்சிருக்கார். 2011ஆம் ஆண்டு டெஸ்ட்ல அறிமுகமான வார்னர் 112 டெஸ்ட் போட்டி விளையாண்டிருக்கார். இதில் 26 சதம், 37 அரை சதம், 8786 ரன் அடிச்சிருக்கார். அதிகபட்சமாக 335 ரன் அடிச்சு not out பேட்ஸ்மேனாக களத்தில் இருந்திருக்கார் வார்னர். அந்த அளவுக்கு வார்னர் ஆஸ்திரேலியா அணியுடைய தொடக்க தூணா டெஸ்ட் போட்டியில விளையாண்டு சம்பவம் பண்ணியிருக்கார். ஸோ வார்னருடைய ஓய்வுக்கு பிறகு இந்திய ரசிகர்களும் வார்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சார்பாகவும் வார்னருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ வார்னரை ஒரு பிளேயராக உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இதில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.